மாணவ மாணவியர் அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொலி பதிவில் 10ஆம் வகுப்பு கணித பாடத்தில் பயிற்சி 1.3 ஒன்றாவது கணக்குறை விடையை பார்க்க போகிறோம். F equal to set bracket x comma y such that x comma y belongs to natural number மற்றும் y equal to 2x ஆனது எண்ணின் மீதான ஓர் உறவு என்க. நேச்சுரல் நம்பர் மீதான ஒரு உறவுன்னு ப்ரூவ் பண்ண போறோம். மதிப்பகம், துணை மதிப்பகம் மற்றும் வீச்சகத்தை காண்க. இந்த உறவு ஒரு சார்பாகுமா அப்படின்னு நமக்கு என்ன செஞ்சிருக்காங்க அப்படின்னா கேட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் கொடுத்துருக்கிற புள்ளி எப்படி இருக்குமா அப்படின்னா x, y அப்படின்னு இருக்குமா. இதுல என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா இந்த எக்ஸும் ஒய்யும் பிலாங்ஸ் டு நேச்சுரல் நம்பர் அப்படின்னா இயல் எண்கள். அப்போ அது எதுல இருந்து ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னா 1ல இருந்து ஸ்டார்ட் ஆகும், அப்படிதானே? அப்போ எக்ஸ் பிலாங்ஸ் டு 1, 2, 3, 4, 5 எக்ஸெட்ரான்னு முடிவு இல்லாம போய்கிட்டே இருக்கும். அதே மாதிரி என்ன சொல்லியிருக்காங்க, y belongs to natural number. அப்போ ஒய்யும் என்னதுதான் அப்படின்னா நேச்சுரல் நம்பர் தான். அது எங்க தான் ஸ்டார்ட் ஆகும், 1, 2, 3, 4, 5. நேச்சுரல் நம்பர்னா நம்ம தமிழ்ல இயல் எண்கள் அப்படின்னு சொல்லுவோம், சரிங்களா? இப்போ முக்கியமான என்னது அப்படின்னா இந்த சமன்பாடு கொடுத்துட்டாங்க. இந்த சமன்பாடு நமக்கு என்னப்பா கொடுத்துருக்காங்க, y equal to 2x அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்போ எக்ஸுக்கு பதிலாக மதிப்பு போட்டோம் அப்படின்னா நமக்கு எதுக்கு வேல்யூ கிடைக்கும் அப்படின்னா ஒய்க்கு நமக்கு வேல்யூ கிடைக்கும். அப்போ எக்ஸுக்கு பதிலாக ஃபர்ஸ்ட் என்ன பண்ணலாம், நேச்சுரல் நம்பர்னாலே 1ல இருந்து தான் ஸ்டார்ட் ஆகும். அப்போ எக்ஸுக்கு பதிலாக 1 எழுதலாமாப்பா? அப்போ y equal to 2, எக்ஸுக்கு பதிலாக என்ன போட போறோம், 1, ரெண்டையும் ஒன்னையும் பெருக்குனீங்கன்னா 2. அடுத்து எக்ஸுக்கு பதிலாக என்ன போட போறோம், 2 எழுதுவோமா? அப்போ y equal to 2, எக்ஸுக்கு பதிலாக என்ன போட போறோம், 2, 2 ரெண்டா எவ்வளவு, 4. அடுத்து x equal to 3, y equal to 2, எக்ஸுக்கு பதிலாக என்ன போட போறோம், 3ன்னு மதிப்பு போட்டீங்கன்னா ரெண்டையும் மூணையும் பெருக்குனீங்கன்னா 6. அடுத்து என்ன செய்வோம் அப்படின்னா எக்ஸுக்கு பதிலாக 4ங்கிற வேல்யூ அப்ளை பண்ணுவோம். அப்போ y equal to 2 into 4 8. அடுத்தது எக்ஸுக்கு பதிலாக என்ன போடுவோம் அப்படின்னா 5ங்கிற மதிப்பு எழுதுவோம். அப்போ y equal to 2, இங்கே 5 2 5 எவ்வளோ அப்படின்னா 10. இப்படி முடிவில்லாம என்ன செஞ்சுட்டு இருக்கோம் அப்படின்னா போய்கிட்டே இருக்கும். நம்ம ஒரு 5 இது போட்டா என்னது அப்படின்னா போதும். இப்போ நம்ம எக்ஸுக்கும் ஒய்யுக்கும் வேல்யூ கண்டுபிடிச்சிட்டோம். கணக்கில் என்ன கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க அப்படின்னா இதனுடைய மதிப்பகம், துணை மதிப்பகம் மற்றும் வீச்சகத்தை காண்க, இந்த உறவு சார்பாகுமான்னு கேட்டிருக்காங்க. இதை கண்டுபிடிக்கிறதுக்கு நம்ம ஆரோ டயக்ராம் போட்டு என்ன செய்ய போறோம் அப்படின்னா கண்டுபிடிக்க போறோம். எக்ஸுங்கிற வேல்யூ என்ன நம்பர் அப்படின்னா நேச்சுரல் நம்பர், முடிவு இல்லாமல் போய்கிட்டே இருக்கும். நான் 10 வரைக்கும் இருக்கும் எழுதியிருக்கேன். அதே மாதிரி ஒய்யுங்கிற வேல்யூ முடிவு இல்லாமல் போய்கிட்டே இருக்கும். நம்ம எது வரைக்கும் எழுதியிருக்கோம் அப்படின்னா 10 வரைக்கும் எழுதியிருக்கோம், சரிங்களா? இப்போ பாருங்க, எக்ஸோட வேல்யூ 1னா ஒய்ல என்ன கிடைக்கும் நமக்கு, 2 கிடைக்கா? அப்போ 1க்கு 2க்கு என்ன போட போறீங்க அப்படின்னா ஆரோ மார்க் போட போறோம். அடுத்து பாருங்க, எக்ஸுங்கிற வேல்யூ 2னா ஒய்க்கு என்ன கிடைச்சிருக்கு, 4. அப்ப 2ல இருந்து எதுக்கு ஆரோ மார்க் போட போறீங்க, 4க்கு ஆரோ மார்க் போட போறீங்க.
எக்ஸோட வேல்யூ 3னா ஒய்க்கு நமக்கு என்ன கிடைச்சிருக்கு? 6. எக்ஸோட வேல்யூ 4னா ஒய்க்கு என்ன கிடைச்சிருக்கு அப்படின்னா 8. எக்ஸோட வேல்யூ 5னா ஒய்க்கு என்ன வேல்யூ கிடைச்சிருக்கு அப்படின்னா 10. இப்படி இதோட மதிப்பு என்ன செய்யும் அப்படின்னா முடிவு இல்லாம போய்கிட்டே இருக்கும். சரிங்களா? இப்போ இதை வச்சு நம்ம மதிப்பகம் துணை மதிப்பகம் ஃபர்ஸ்ட் எழுத போறோம். சரிங்களா? மதிப்பகம் அப்படின்னா வேற ஒன்றும் இல்லை, எக்ஸ்ல இருக்கக்கூடிய எல்லா வேல்யூவுமே என்னதான் அப்படின்னா மதிப்பகம் தான். ஸோ அதை அப்படியே எடுத்து எழுதுறீங்க. என்ன வரும்? 1 2 3 4 5 எக்ஸட்ரான்னு 3 புள்ளி வச்சிருங்க. சரிங்களா? எக்ஸோட மதிப்பு ஃபுல்லாமே என்னதுதான்? மதிப்பகம் தான். துணை மதிப்பகம் ஒய்யில இருக்கக்கூடிய எல்லா வேல்யூமே என்ன மதிப்பகம் தான் அப்படின்னா துணை மதிப்பகம் தான். ஸோ அதை எழுதிருங்க. 1 2 3 4 5 எக்ஸட்ரா. இப்போ வீச்சகம் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா
எக்ஸ்ல இருந்து ஒய்க்கு நம்ம அம்புக்குறி போட்டிருக்கோமா, எங்கெல்லாம் அம்புக்குறி போட்டிருக்கோமோ அதான் என்னது அப்படின்னா வீச்சகம்.
வீச்சகம்னா என்னது? ஒய்யில இருக்கக்கூடிய ஆரோ மார்க்கில் இருக்கக்கூடியதை மட்டும் எடுத்து எழுதுனீங்க அப்படின்னா அதான் வீச்சகம். எங்கெல்லாம் ஆரோ மார்க் இருக்குன்னு பாருங்க. ஒய்யில 2 4 6 8 10 எக்ஸட்ரான்னு முடிவு இல்லாம நமக்கு போய்கிட்டே இருக்கும். ஸோ இப்போ என்ன எழுதிட்டோம் அப்படின்னா வீச்சகம் எழுதிட்டோம். அடுத்து என்ன கண்டுபிடிச்சிருக்காங்கப்பா, இந்த உறவு ஒரு சார்பாகுமா அப்படின்னு நமக்கு கேட்டிருக்காங்க. இப்போ சார்பாகுமா அப்படின்னா இங்க பாருங்க, எக்ஸ்ல இருக்கக்கூடிய எல்லா உறுப்புக்கும் ஒய்யில ஒரு நமக்கு என்ன இருக்கு அப்படின்னா ஒரு நிழல் ஒரு இருக்கு, ஒரே ஒரு நிழல் ஒரு இருக்கு. அந்த பாயிண்ட் தான் முக்கியமான பாயிண்ட். எக்ஸ்ல இருக்கக்கூடிய எல்லாத்துக்கும் ஒய்யில ஒரே ஒரு மதிப்பு இருக்கு. அப்படி ஒரே ஒரு மதிப்பு இருந்துச்சு அப்படின்னா அது ஒரு சார்பு ஆகும் அப்படின்னு நம்ம எழுதலாம். இது எப்படி எடுத்து எழுதணும் அப்படின்னா பாருங்க, எக்ஸில் உள்ள எல்லா உறுப்புகளுக்கும் ஒய்யில் ஒரு நிழல் ஒரு உள்ளது, எனவே இது ஒரு சார்பாகும் அப்படின்னு எடுத்து எழுதியாச்சுன்னா இந்த சம் முடிஞ்சது. இந்த கணக்கு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் நம்புறேன். புரிஞ்சிருந்துச்சுன்னா வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்க, நம்ம சேனல் அவங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஏதாவது டவுட்னா கமெண்ட் பண்ணுங்க. Thank you for வாட்சிங் ஸ்டூடெண்ட்ஸ்.